நாலு முனை போட்டி, மும்முனை போட்டி, அது எப்படி வேணாலும் இருக்கலாம் ப்ரோ. யார் வேணாலும் வரலாம், அதுல யாரும் வந்து கருத்து சொல்ல முடியாது. நீங்க சொன்ன மாதிரி இந்த டைம் வந்து அது நாலு முனை போட்டியா மாறி இருக்குது. அது காரணம் வந்து உண்மையா
இப்போ வந்து திருச்சியில வந்து 2 அமைச்சர்கள் இருக்காங்க.
கேட்கிறேன். ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கும் பொழுது தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்தது, இப்ப அது இருக்குதா? அம்மா உணவும் இருந்தது, நிறைய பேருக்கு அது பயன் கொடுத்தது. இன்னைக்கு பல ஊர்ல அம்மா உணவும் செயல்படலை. தப்பா பேசியிருந்தா எடிட்டிங் இது எடுத்துருக்க ப்ரோ, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது
அப்படியெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ப்ரோ. கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகுவீங்க.
ப்ரோ.
இன்னும் 2-3 பேட்டியில கண்டிப்பா ட்ரெண்ட் ஆயிருவீங்க.
நான் வரமாட்டேன் ப்ரோ.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து நிறைய யூடியூப் சேனலை வந்து பார்த்துருக்கலாங்க. அரசியல் நேர்காணல். இந்த அரசியல் நேர்காணல்ல வந்து அரசியல் சார்ந்த நபர்களை தான் வந்து அரசியல் நேர்காணல் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் வித்தியாசமா எங்களுடைய சேனல்ல பொதுமக்களாகிய உங்களிடம் இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவரிடம் வந்து அரசியல் நேர்காணல் வந்து பண்ணியிருக்கோங்க. நிறைய சேனல்ல வந்து நீங்க பார்த்துருக்கலாம், ஒரு அரசியல் சார்ந்த கட்சி நபர்கள்ட்ட வந்து நேர்காணல் பண்ணியிருப்பாங்க, இல்லை பொதுவான நபர்களிடம் வந்து நேர்காணல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்ல இருந்து ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஒருத்தரை வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு பொதுமக்களாகிய உங்களிடமிருந்து ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்திருக்குங்க. வாங்க அவர்கிட்டயுமே கேட்கலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ப்ரோ, நேயர்களுக்காக நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க.
மக்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் சிவா, நான் காங்கேயத்திலிருந்து வந்திருக்கேன். ஒரு நேர்காணலுக்காக கூப்பிட்டு இருந்தாங்க, அரசியல் நேர்காணல் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்க போறான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஓகே, நீங்க வந்து இப்ப காங்கேயத்துலேருந்து வந்திருக்கீங்க ப்ரோ. இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கிற நிலவரத்துல, இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தமிழ்நாட்டில் 2026 எலெக்ஷன்ல வந்து யாரு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து ஆவலுடன் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா
அதாவது வந்து பொதுமக்கள் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மும்முனை போட்டி தான் நிலவும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து இப்ப நாலு பேர் வந்து போட்டியிடுறாங்க, ஒரு 4 முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குது.
ஆமாங்க.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நாலு முனை போட்டி, மும்முனை போட்டி, அது எப்படி வேணாலும் இருக்கலாம் ப்ரோ. ஆதி காலத்துலேருந்து பார்த்தோம்னா நிறைய இருக்கு. அரசியல் பற்றி நமக்கு பெருசாக தெரியாது. அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அதில் யாரும் வந்து கருத்து சொல்ல முடியாது. நீங்க சொன்ன மாதிரி இந்த டைம் வந்து அது நாலு முனை போட்டியா மாறி இருக்குது. அது காரணம் வந்து உண்மையா சொல்ல போனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுதான் காரணம். இல்லாட்டி அது மும்முனை போட்டியாவே இருந்திருக்கும். இந்த டைம் விஜய் அவர்கள் வந்ததுனால நாலு முனை போட்டியா மாறி இருக்குது. கொஞ்சம் டஃப் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து விஜய் வந்து அரசியல் மாநாட்டிலிருந்து நீங்க வந்து வாட்ச் பண்ணியிருப்பீங்க, ஒரு பொதுமக்களா இருந்து வாட்ச் பண்ணியிருப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
இது வரைக்கும் நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து நிறைய கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க ஒரு பொதுமக்களா இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப அரசியலுக்கு விஜய் வந்துட்டாரு.
ம்.
இப்ப இந்த வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரசியல் வந்து இது வரைக்கும் வந்து எல்லாருமே நினைச்சாங்க விஜய் வந்து ஒரு நடிகர், இவர் வந்தா என்ன தெரியும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அவருடைய அரசியல் வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ, அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன்.
ம்.
அதனால வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. நிறைய பேர் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராம கூட போயிட்டாங்க.
ம்.
பர்டிகுலரா சொன்னா ரஜினி சாரே வந்து வரேன்னு சொன்னாரு.
ம்.
அவர் வர முடியாம உடல்நிலை சரியில்லைன்ட்டு போயிட்டாரு. ப்ரோ, இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து ஏற்கக்கூடிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம்.
ம்.
இப்போ பல வருஷங்களா பாத்தீங்கன்னா dmk ஏடிஎம்கேன்னு அவங்க தான் மாத்தி மாத்தி ஆண்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ புதுசா அவர் வந்திருக்காரு, பெரிய மெஜாரிட்டி காட்டுறாரு.
சரி.
பார்ப்போம், என்ன வாய்ப்பு கொடுத்து பார்த்தா என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வந்து விஜய் வந்து பெரிய மெஜாரிட்டி காட்டுறாரு அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க, பொதுமக்களா இருந்து நீங்க சொல்றீங்க.
ம். ஆமா,
இப்ப எங்களுடைய பார்வை இல்லை மற்றவங்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, இவருக்கு விஜய்க்கு வருகிற கூட்டம் வந்து ஒரு ரசிகர்கள் கூட்டம் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து நடந்த மாநாடு அதுக்கு உதாரணமா இருக்கலாம். இப்போ எப்படின்னா, ஒரு நடந்த மாநாட்டில் அவங்க வந்து இந்த சேர் உடைச்சு போட்டு நிறைய அட்டூழியம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு அரசியல் மாநாட்டில் வந்து ஒரு எப்படின்னா ஒரு அனுபவம் வாய்ந்த தொண்டர்கள் வரும்போது அவங்க இந்த சேர் இதெல்லாம் உடைக்க மாட்டாங்க. ஆனா அந்த விஜயோட கூட்டத்துக்கு வரும்போது எல்லாம் சேரு எல்லாம் அடிச்சு நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி பனைமரத்துல ஏறுறது, கம்பத்துல ஏறுறது, இந்த மாதிரிலாம் வரும்போது ஒரு சோசியல் மீடியாவில் வந்து ஒரு மீம்ஸ் வந்து கிரியேட் பண்ற மாதிரி இந்த விஜய் ரசிகர்கள் வந்து கொண்டு போயிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜய் ரசிகர்கள்னு சொல்ல முடியாது, தொண்டர்களும் இருப்பாங்க. அந்த கூட்டத்துல மத்த கட்சியினுடைய தொண்டர்களும் இருக்கலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்கு.
இருக்கு. ஏன்னா இப்போ விஜயை பார்க்க வர்றவங்க வந்து அவங்களே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு ஒரு கட்டுப்பாடுலாம் சொல்றாங்க, இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்க. அதை தாண்டி ஒரு ஆர்வத்துல ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிற ஆர்வத்துல வரக்கூடியவங்க பார்க்க தான் செய்யறாங்க, பண்ணதான் செய்யறாங்க.
ம். ம்.
ஆனா இந்த அளவுக்கு கூட்டம் வந்து காலகாலமா அரசியல் பண்றவங்களுக்கு இல்லையே.
ம்.
திமுகக்கு இந்த அளவுக்கு கூட்டம் கொண்டு வர முடியல, தன்னிச்சையா கொண்டு வர முடியல.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சே காசு கொடுத்து நிறைய பேர் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
dmk வும் பண்ணியிருக்கிறாங்க, ஏடிஎம்கேவும் முன்னாடி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க.
ம். ம்.
இன்னைக்கு காசு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டம் வருது.
ம்.
இவர் சினிமாக்காரர்னு நீங்க சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியுது.
ம்.
சினிமாக்காரர் தான். ஏடிஎம்கே சினிமா பின்புலத்திலிருந்து வந்தவங்க தான் எம்ஜிஆர் அவர்கள்.
ம்.
அதே மாதிரி வந்து dmk வும் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களும் ஆகட்டும், ஸ்டாலின் அவர்களாகட்டும், எல்லாருமே சினிமா பின்புலத்திலிருந்து வந்தவங்க.
ம். ம்.
ஸோ இவர் சினிமாக்காரர் நம்ம அப்படி ஒதுக்க வேணாம்னு நினைக்கிறேன். இந்த கூட்டத்துல வர்றது நான் சொல்ல வந்து, கூட்டத்துல வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அது வந்து இவங்க சைட்லயும் இருக்கலாம்.
ஓ.
ஒரு 10 பேர் அந்த தப்பு பண்றாங்க அப்படின்னா 5 பேர் இவங்க விஜய் அவங்க தொண்டர்களோ ரசிகர்களோ இருக்கலாம், மற்ற கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்கலாம்னு நான் சொல்றேன்.
ஓ, இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒரு நடிகர் வந்து வரும்போது கூடுற கூட்டம் வந்து யதார்த்தமான, அதாவது வந்து ஒரு ஜென்ரலா வர எல்லா கட்சியிலேருந்து வர ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி விஜய் ரசிகர்கள் தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை.
கண்டிப்பா இல்ல,
மற்ற கட்சிக்காரர்களும் இதை பண்ணியிருப்பாங்க.
வாய்ப்பு இருக்குல்ல.
ஓகே ஓகே சரி, நீங்க இதை சொன்னதுனால நான் கேட்குறேன்.
அரசியல்ல எல்லாமே நடக்கும். ம்.
இப்போ வந்து ஆண்டுகிட்டு இருக்கிற dmk வந்து அவர் எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் நடத்தும் போதும் ஆம்புலன்ஸ் உள்ள விடுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம்.
இப்போ வந்து விஜய் வந்து திருச்சியில ஒரு மாநாடு இப்ப வந்து இந்த பரப்புரை மேற்கொண்டாரு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுலயும் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து எங்கேயோ இருந்து, இப்போ வந்து நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு போலீஸ்க்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா.
பண்ணியிருக்கும் போது ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு டிராஃபிக்கா இருக்கும்.
ஆமா.
அப்படி டிராஃபிக்கா இருக்கும்போது அந்த ஆம்புலன்ஸ் வந்து அதை தாண்டி எப்படி நடுக்கூட்டத்துக்கு வர முடியும்? இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுற செயலுங்களா இல்லை அது நடக்கக்கூடிய
நான் வந்து பாக்குறது வந்து பிளான் பண்ணி தான் பண்றாங்க. ஏன்னா இப்ப எடப்பாடியார் அவர்கள் ஒரு பரப்புல எந்த ஊருன்னு தெரியல, அவர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட வர்றாங்கன்னு சொல்லி ஒரு டைம் உள்ள செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்லை.
ம். ம். ஓகே.
அது நடந்ததா. அதனால இன்னொரு வாட்டி வந்துன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டு வந்து உன்னே தான் ஆம்புலன்ஸ் ஏற்றி அனுப்பணும் கூட பேசுறதுக்கு ஏதோ கொலை மிரட்டல்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் ஆக்சுவலா அது வந்து ஆளுங்கட்சியோ இல்லது வந்து அல்லது வந்து காவல்துறையினரோ அவங்களுடைய இடையூறு பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் தான்.
ம். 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 ம்.
காவல்துறை தன்னிச்சையா செயல்பட முடியாது, ஆளுங்கட்சி மூலியமா அவங்க சொல்லி கொடுத்து பண்ற மாதிரி தான் எதிர்பார்க்கணும்.
ம்.
ஏன்னா admk வரும்போதும் எடப்பாடியார் வரும்போது எல்லா ஊர்லயும் தொடர்ந்து அது நடக்குது.
ஓ, இப்ப ம்.
இங்க விஜய் அவர்கள் பண்ணும்போது திருச்சியில வந்து ஆம்புலன்ஸ் கொடுக்க, அவர் வந்து பேச ஆரம்பிச்சு 5 நிமிஷம் கூட ஆகல ஆம்புலன்ஸ் வருதுன்னா அப்ப அவ்வளவு நேரம் ஆம்புலன்ஸ் எங்க இருந்துச்சு?
ம்.
பக்கத்துல தான் எங்க நின்றுட்டு வந்திருக்கணும்.
ம். ம்.
அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட ஏர்போர்ட்ல இருந்து இங்க வந்த 13 கிலோமீட்டரே பாத்தீங்கன்னா 4-5 மணி நேரம் கிராஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
ஸோ அவ்வளோ டிராஃபிக்கான இடத்துல எப்படி டக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியும்?
ம்.
எங்கேயாவது சந்துக்குள்ள நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, ஒரு வந்த உடனே போடான்றாங்க.
ஓ, இது வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல அதை தாண்டி பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருக்கானாலும் கிடையாது, வேற ஹாஸ்பிட்டல் இருக்கும், போயிருக்க முடியும்.
ம்.
ஜிஹெச்சுக்கு போறதுக்கு நான் திருச்சிக்காரங்க, நான் பூர்வீகம் எனக்கு திருச்சி, அதனால ஜிஹெச்சுக்கு போறது நிறைய வழி இருக்கு.
ம்.
இவங்க வேற வழியில ஈஸியா மாத்தி விட்டுருக்கலாம்.
ம்.
இது பண்ணாது காவல்துறையினருடைய தவறுன்னு தான் நான் சொல்றேன்.
ஓ, இப்போ வந்து அந்த ஒரு 26 கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க. அந்த கட்டுப்பாடுகளை இந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா காவல்துறையினர் தெரிஞ்சிருக்கணும்.
ம். அதையும் மீறி உள்ள வருது அப்படின்னா இது வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்.
ஆமா கண்டிப்பா.
ஓகேங்க, சரிங்க. நீங்க இதெல்லாம் சொல்றதுனால நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ வந்து ஆண்டுகிட்டு இருக்கிற dmk அவரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ரோட் ஷோ பண்றாரு.
ம்.
நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் வந்து ரோட் ஷோ பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு இல்லாம இவருக்கு மட்டும் ஏன் கொடுக்குறாங்க இத்தனை கட்டுப்பாடு?
ஏன்னா இவருக்கு அதிகமா கூட்டம் வருது.
ஓ, இவருக்கு அதிகமா கூட்டம் வர்றதுனால அந்த கட்டுப்பாடு கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
இவருக்கு
இப்போ இவருக்கு கூட்டம் வருதுன்னா ப்ரோ நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க.
ம்.
இப்போ dmkல வந்து இப்போ ஒண்ணும் இல்ல, கலைஞர் நூற்றாண்டு விழான்னு சொல்லி சினிமாக்காரங்களாம் சேர்ந்து நடத்துறாங்க.
ம்.
அங்க என்ன கூட்டம் வந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம், சரிங்களா?
ம். ம்.
முன்னாடி ஒரு 4 ரோல எல்லாம் சினிமாக்காரங்க உட்கார்ந்தாங்க, ஸ்டேஜ்ல இருந்தாங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
பின்னாடி யாருமே கிடையாது.
ம்.
இது வந்து யதார்த்தமானது.
ம்.
அதுக்கும் காசு கொடுத்து, அதாவது இளைஞர்கள்லாம் வந்தாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கும் காலேஜ் லீவ் விட்டு எல்லாம் காசு கொடுத்து பசங்களை கூப்பிட்டு போனதுக்கும் இருக்குது.
ம். ஓகே. ம்.
ஓகேங்களா?
ம்.
நான் பார்த்தது சேனல்களை பார்த்ததை சொல்றேன்.
ஓகே.
அது மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி மற்ற கூட்டங்களாகட்டும் பொது கூட்டங்களாகட்டும் எல்லா இடத்துலயுமே பணம் கொடுத்து தான் கூட்டிட்டு போறாங்க.
ம்.
ஓகேங்களா? இங்க பணம் கொடுக்காம கூட்டம் வருது. இன்னொன்னு, இவ்வளவு பெரிய கூட்டத்தை இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவனுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருதேங்கிற ஒரு வைத்தறிச்சல்.
ஓ, இது வந்து அவங்களுடைய பயத்தை காட்டுது.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ dmk எடுத்துங்க, எவ்வளவு பெரிய கட்சி, அதுக்கப்புறம் தான் admk வந்துச்சு. இத்தனை வருஷமா ஆட்சியில் இருக்காங்க, ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி இருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மாநாட்டுல எவ்வளவு பெரிய கூட்டம் காமிச்சாரு, செகண்ட் மாநாட்டு அதோட சக்சஸ்ஃபுல்லா எவ்வளவு பெரிய கூட்டம் காமிச்சாங்க. இவர் வெளியே வரல வெளியே வரலன்னு சொன்னாங்க, வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? எவ்வளவு பெரிய கூட்டம் கட்டுப்படுத்த முடிஞ்சுதா? முடியல இல்லைங்களா? சோ அதுக்கு ஏதாவது இப்ப வளர்ந்து வர்றவங்கள வளர விடக்கூடாதுன்னு தான் அரசியல் கட்சி எல்லாருமே நினைப்பாங்க.
ஓ, அதாவது வந்து இவங்க வந்து அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா என்னங்கிறது தெரியாது. ஆனா வந்து கூட்டம் கூடுறதுனால அவங்களுக்கு பயம் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிக்கு பயம்.
பயம் வருது. இன்னொன்னு என்னன்னா, இது ஓட்டு வந்து எல்லா கட்சியில இருக்கக்கூடியவங்களும் அங்க வர்றாங்க. விஜய் ரசிகரா இருக்கக்கூடியவங்க எல்லா கட்சியில இருக்கவங்களும் இருப்பாங்க. சோ அப்ப அந்த கூட்டத்துல வர்றவங்க பாதிக்கு பாதி பேர் வந்து dmk இருக்கலாம், இல்ல admk இருக்கலாம். அப்படியே ஓட்டு பிரியும் இல்லையா உங்களுக்கு? அவங்க மனசு மாறுது இல்லையா? இளைஞர்களுடைய ஓட்டும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான இளைஞர்களோட ஓட்டும் பெண்களோட ஓட்டும் வந்து டிவிகே போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதுல வந்து எல்லா கட்சியுமே, ஏன் நாம் தமிழர் அண்ணா கூட கதறிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அவர் ஓப்பனா கூட ஒரு ஸ்டேஜ்ல ஒத்துக்கிட்டார், நாங்க இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு கட்சியை கட்டமைத்து வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள வந்து போனா நாங்களுக்கு வந்து கோவம் வராதா அப்படின்றதான் முதன்மையா உண்மையா பேசியிருக்காங்க கூட ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது வளர்றவங்களை பார்த்தா மற்ற அரசியல் கட்சிகளுக்கு பயம் இருக்கதான் செய்யும்.
சரிங்க ப்ரோ, நீங்க இவ்வளவு சொல்றதுனால நான் கேட்கிறேன். இப்போ வந்து இவர் வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால கூடுது கூட்டம் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில இப்ப வந்து சீமான் அவர்களாகட்டும், இதே வந்து திமுகவுல வந்து உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி சினிமாவில் நடிச்சுட்டு வந்தவங்க தான்.
ஆமா, எல்லாருமே சினிமா
புரியுதுங்களா? எக்ஸாம்பிள் சொல்ல போனா இவர் எடப்பாடி ஐயா வந்து கிடையாது, அந்த சினிமாவுல வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த கட்சி கட்டமைச்சவங்க வந்து சினிமாவுல இருந்திருக்கலாம், ஆனா இவர் வந்து சினிமாவுல கிடையாது. ஆனா இந்த மூணு கட்சியுமே வந்து சினிமாவுல பின்புலம் இருந்துதான் வந்திருக்காங்க, நன்கு அறியப்பட்டு வந்துதான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது உதயநிதி அவர்களுக்கு கூடாத கூட்டம் விஜய்க்கு எப்படி கூடுது?
ஏன்னா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. இப்ப உதயநிதி அவர்கள் வந்து ஏன் சினிமாக்கு வந்தாரு அப்படின்னா, இப்போ குருவி படங்கிற படத்தை வந்து அந்த ரெட் ஜெயின்ட்னு சொல்லி ஆரம்பிச்சு அந்த குருவி படத்தை ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பேட்டியில பார்த்து நினைக்கிறேன். சோ அவங்க ஏன் சினிமாக்கு வர்றாங்க அப்படின்னா, சினிமா வந்து நம்மளுடைய முகத்தை வந்து மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணும். நீங்க டைரக்டா அரசியல்ல போய் இப்போ தெரியாது, எவ்வளவோ அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும், எல்லா அமைச்சர்களும் எல்லாருக்கும் தெரியாது. ரொம்ப முக்கியமா dmk எத்தனை அமைச்சர் இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 பேர் சொல்லலாமா, மீதி எல்லாம் தெரியாது. இதுதான் விஷயம். டைரக்டா அரசியலுக்குள்ள போனா யாரா இருந்தாலும் மக்களுக்கு தெரியாது. அதனால சினிமாக்கு வந்தா நீ பெரிய வெற்றி பெற்ற நடிகர்களா இருக்கலாம், நடிகனாகலாம், இல்ல வந்து தோத்து போன நடிகனாகலாம், எப்படி ஆனாலும் நீ மக்கள் மனசுல பதிஞ்சிட முடியும். சோ நீ அங்கிருந்து டைரக்டா அரசியல் மறுபடியும் வர்ற அப்படிங்கிறப்போ உன்னை மக்கள் பாக்குறதுக்கு உன்னோட முகம் வந்து மக்கள் மனசுல பதிய வைக்க முடியும். இது ஏதோ படத்துல வர மாதிரி தான், ஏதோ பிராண்டுக்கு உருவாக்குறதுங்கிற கேஜி படமா அந்த மாதிரிதான் பிராண்டை உருவாக்குறது தான். சோ அப்படிதான் நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடின கூட்டம் தான் மிகப்பெரிய கூட்டம், சரிங்களா? அதுக்கப்புறம் அண்ணா அவர்கள் இறந்தப்போ வந்த கூட்டம் தான் அதை விட மிகப்பெரிய கூட்டம். வேற யாருக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் காமராஜர் அவர்களுக்கே வரல, ஓகேங்களா? ஏன் வந்து எம்ஜிஆருக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு?
அவர் அரசியலையும் இருந்தாரு, சினிமாவிலும் இருந்தார். சினிமாவில எல்லாத்தையும் கவர்ந்திருந்தார். இதுதான் பேசிக். அதை வச்சுதான் வந்து உதயநிதி அவர்களும் வந்து சினிமாவில் நடிச்சது.
இப்ப நீங்க சொல்றதுனால நான் கேட்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் வந்து அரசியல்ல இருந்தாரு. அவர் அரசியல்ல கத்துக்கிட்டு தான் அவர் வந்து ஒரு ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து கட்டமைச்சாரு. அதாவது வந்து dmk ல வந்து சண்டை போட்டு வெளியே வந்து கட்டமைச்சாரு. அதாவது வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும்போது வந்து சினிமாவில் இருந்தாலும் அவர் வந்து dmk வுக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் பண்ணினாரு. அதுக்கப்புறம் தான் ஏடிஎம்கே வந்து அவர் கட்டமைச்சு அவ்வளவு பெரிய சக்சஸ் வந்து கொடுத்தாரு. புரியுதுங்களா? ஆனா வந்து திரு விஜய் அவர்கள் வந்து திரு விஜய் ஆகட்டும் உதயநிதி ஆகட்டும் எந்த ஒரு பொறுப்புலையுமே கிடையாது இதுக்கு முன்னாடி. அதாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் படம் நடிச்சாங்க. அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து சிஎம்னால உடனே துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப திரு விஜய் அவர்கள் வந்து வராரு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து அரசியல்ல கிடையாது. அரசியல்னா அவருடைய ரசிகர் மன்றத்தை வந்து மக்கள் மன்றமா ஆக்குனாரு. இப்ப வந்து இப்பதான் வந்து உள்ள என்ட்ரி ஆகுறாரு. இவர் வந்து 2026ல வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
யார், விஜய் அவர்கள்?
விஜய் அவர்கள்.
வெளிப்படையா சொல்லணும்னா அவரு மெஜாரிட்டி பெருசா காட்ட முடியும். அதனாலதான் மத்த அரசியல் கட்சிகள் எல்லாருமே பயப்படுறாங்க. வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் 50-50 தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்பதான் அவர் வந்திருக்கிறாரு. பெரிய கூட்டம் கூடுது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமானா கண்டிப்பா மாறும். அங்க இருக்கிற கூட்டத்துல 75-80% பேர் மக்களோட இது வந்து அவருடைய ஓட்டா மாறும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அடுத்து இப்ப 2026 எலெக்ஷன்ல ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டா அது கொஸ்டின் மார்க் தான். கொஸ்டின் மார்க் தான். இப்போ 2026ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு ஏடிஎம்கேக்கு தான் இருக்கு. ஏன்னா இப்போ dmk மேல நிறைய அதிருப்தியில வந்து இருக்கிறாங்க, இருக்கிறோம். ஓகேங்களா? அவங்க சொன்ன எதையுமே செய்யல. அது எல்லாமே நம்ம விளக்கமா சொல்லணுங்கிறது இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது, மக்களுக்கு தெரிஞ்சதுதான். அதனால வந்து dmk மேல வந்து எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி தான். யாருக்குமே வந்து இன்னொரு வாட்டி இவங்க வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ அடுத்த ஒரு கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கு, ஒரு அனுபவமோ ரொம்ப வருஷமா ஆண்டுட்டு இருந்த கட்சியோ அனுபவமிக்க அரசியல்வாதிகளோ இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தா இவங்க தான், ஏடிஎம்கே தான். பிஜேபியில இருக்கிறாங்க, காங்கிரஸ்ல இருக்காங்க, காங்கிரஸ்லாம் இருக்கான்னு கூட தெரியல. பிஜேபி எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, யாருக்கும் விருப்பம் இல்லை. அதை விட்டா அடுத்த வாய்ப்பு dmk விட்டா இப்ப அடுத்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏடிஎம்கே தான் இருக்கு. இவரு டிவிகே வந்து கண்டிப்பா வந்து எதிர்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்கட்சிக்கு உண்டான இதை கூட dmk இழந்துருவாங்கன்னு நினைக்க எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கான வாய்ப்பு இருக்கு.
2026ல ஏடிஎம்கே நிச்சயம் வெற்றி பெறும்,
ஜெயிக்கும். எதிர்கட்சியாக வந்து டிவிகே இருக்கும், இருக்கும் கண்டிப்பா.
டிவிகே இருக்குங்கிறீங்க. அதனாலதான் வந்து நம்ம திமுக வந்து இவ்வளவு காட்டமா வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஏன்னா இவங்க இப்ப நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறாங்க, அங்கேயும் ஆம்புலன்ஸ் குறுக்க வந்துட்டு தான் இருக்கு. பட் அவங்க கூட அவங்களுக்கு பெரிய கூட்டம் வரதெல்லாம், அதனால இவங்களுக்கு பெரிய இடையூறு வந்து கொடுக்கறது இல்ல dmk ல இருந்து. ஏடிஎம்கே வந்து நம்ம எடப்பாடி ஐயா போறாருன்னா அங்க ஆம்புலன்ஸ் ஓடுறது என்னென்னமோ பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு டிவிகேக்கும் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க. இவர் வெளியே வரல வரலங்கிறாங்க, வந்தா இப்படி பண்றாங்க, அப்புறம் என்னதான் பண்ணணுங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஓகே.
ஸோ அவங்க வளரவே விடக்கூடாதுங்கிற ஒரு பேசிக் இதுதான். ஒண்ணு இல்லை, இப்ப நீங்க கேட்டீங்க இதுக்கு இவ்வளோ கண்டிஷன் போட்டாங்க, இது பண்ணாங்க அப்படின்ட்டு. இந்த கண்டிஷன்லாம் வந்து உதயநிதி ரோட் ஷோ பண்ணும்போது இல்ல, நம்ம ஸ்டாலின் அவர்கள் வரும்போது இல்ல. சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒண்ணு தானே. இதெல்லாம் யாராவது போய் கேள்வி, இப்ப நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க பொதுமக்கள், இதை எப்படி உதயநிதி உட்காந்து கேட்பீங்களா? பதில் வருமா? இப்ப கரூர்ல ஒரு பிளெக்ஸ் வச்சாங்க, நடு ரோட்ல வச்சிருந்தாங்க. நடு ரோட்ல இருக்குது அந்த பிளெக்ஸ். இப்ப டிவிகே வந்து பிளெக்ஸ் வைக்கும் போது அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கணும், அந்த பர்மிஷன் நம்பரோட இருக்கணும், அந்த பிளெக்ஸ் எங்க வைக்க சொன்னோமோ அங்க இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த நடு ரோட்ல கரூர்ல வச்சிருந்த பிளெக்ஸுக்கு அனுமதி வாங்கியிருந்தாங்களா? அனுமதி நம்பர் அந்த பிளெக்ஸ்ல இருந்ததா? இதை யாராவது கேள்வி கேட்க முடியுமா?
ஓகே, நீங்க
இதை அடக்குமுறை அரசியல் பண்றது மக்களுக்கு பிடிக்கல.
சரிங்க ப்ரோ, நீங்க இவ்வளவு சொல்றதுனால நான் கேட்கிறேன். இப்போ வந்து விஜய் வந்து வெளியே வரல வரலன்னு சொன்னாங்க, ஆனா வந்துட்டாருன்னு சொன்னீங்க. இப்போ வந்து திருச்சியில வந்து 2 அமைச்சர்கள் இருக்காங்க, முக்கியமான அமைச்சர்கள். அதாவது dmk உலக முக்கியமான அமைச்சர்களே திருச்சியில தான் இருக்காங்க.
நேரு இவரையும் சொல்றீங்களா?
அன்பில் மகேஷ், நேரு இவர்கள் தான் வந்து முக்கியமான அமைச்சர்கள், புரியுதுங்களா?
அன்பில் மகேஷும் நேரு
இப்ப அவருடைய இடத்துக்கே போய் திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இது வந்து அவங்க 2 பேர்த்தோடைய மனசுல வந்து பயத்தை காட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா காமிச்சிருக்கு.
கண்டிப்பா காமிச்சிருக்கு.
காமிச்சிருக்கு. ஏன்னா இது நான் மீம்ஸ்ல பார்த்தேங்க. அவரு நேரு அவர்கள் வந்து ஏதோ ஒரு கார்ல உட்காந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. திருச்சிக்கு அவர் வருவாரா விஜய் வருவான்னு கேட்டிருப்பாங்க போல. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, திருச்சி நான் இருக்கிறோட அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு. அதுக்கு அடுத்த இது என்னன்னா, சர்க்கார் படத்துல விஜய் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்துட்டு அங்கிருந்து எஞ்சி போவார் பாத்தீங்களா, ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போகக்கூடாது ராதாரவி சொல்லுவார். அது வந்து அடுத்த மீட், அடுத்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் அங்கதான் எஞ்சி போவார். அந்த மாதிரி போட்டு திருச்சி மீட்டிங் போட்டிருந்தாங்க. வேற லெவல் மாஸ்க் காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஸ்பீக்கர் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால பொதுமக்களுக்கு அவர் பேசுனது சரியா கேட்கல, லைவ்ல கூட சரியா கேட்கல, அவ்வளவுதானே தவிர எதிர்பாராத அளவுக்கு கூட்டம் வந்து அந்த அளவுக்கு இருந்தது. அது கண்டிப்பா நீங்க கேட்ட மாதிரி அந்த 2 அமைச்சர்களுக்கும் வயிற்றுல புலிகள். ஏன்னா நேரடியாக கேட்டாரு, 2 அமைச்சர்கள் இருந்தும் ஒன்றும் நடக்கல அப்படிங்கிறது கேட்டுட்டாரு. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் இதாதான் இருக்கும். அதுக்கு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பதில் கூட சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். திருச்சியில வந்து இது நடந்துச்சா அது நடந்துச்சான்னு கேக்குறீங்களா, இது பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம், அது உங்களுக்கு புரியலையா தெரியலையா பாக்கலையான்னு கேட்டிருந்தாரு. பட் வந்து நீங்க 500 சொச்சம் எத்தனை வாக்குறுதின்னு தெரியல, 500 சம்திங் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஒண்ணுமே நடந்த மாதிரி தெரியல. ஓகேங்களா? இதுல 400 பண்ணிட்டோம்னு சொல்லி இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒத்துக்கிட்ட மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். அதுவும் வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி 1000 ரூபாய் காசையும் கொடுத்துட்டு ஓசியில கொடுக்குறோம், 1000 ரூபாய் வச்சு நீ குடும்பம் நடத்துறியா? இங்க எத்தனை வீட்டுல வந்து ஆண்கள் கிடையாது தெரியுங்களா? ஆண்கள் இறந்து போய் கணவர்மார்கள் இல்லாம தனியா வந்து பேரண்ட், சிங்கிள் பேரண்டா வந்து குழந்தைகளை வளர்த்துறாங்க தெரியுமா? 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1000 ரூபாய் எப்படி நீ குடும்பம் நடத்த முடியும்? அதை சொல்லி சொல்லி காமிக்கிறீங்க. 1000 ரூபாய் கொடுத்தோம், கொடுத்தோட இருக்கலாம் இல்லையா? ஒண்ணும் இல்ல. இப்ப 1000 ரூபாய் கொடுத்ததை பத்தி பேசணும் இல்லைங்களா? இன்னொன்னு நீங்க தப்பா எடுத்துக்கலாம், நான் வந்து எந்த கட்சிக்கும் சார்ந்து பேசலைங்க. நான் கேட்கிறேன், admk ஆட்சியில இருக்கும் பொழுது தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்தது. இப்ப அது இருக்குதா? அம்மா உணவும் இருந்தது, நிறைய பேருக்கு அது பயன் கொடுத்தது. இன்னைக்கு பல ஊர்ல அம்மா உணவும் செயல்படல. இப்ப இருக்குதா? சொல்லுங்க. கல்விக்கு வந்து மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அது இப்ப இருக்குதா? விவசாயிகளுக்கு நிறைய மானியம் இருந்தது, இப்ப எதுவுமே கிடையாது.
அதே மாதிரி ஆடு மாடு எல்லாம் கொடுத்தாங்க.
அவங்க வந்து எல்லாமே அரசியல் ஆதாயத்துக்கு அவங்க பண்ணி இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது. ஆடு மாடு கொடுத்ததாகட்டும், தாலிக்கு தங்கம் கொடுத்ததாகட்டும், அதே மாதிரி குழந்தை பிறந்தா அந்த அம்மா பட்டம்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அது வந்து பெரிய அளவுல இது ஆகலைன்னா கூட எல்லாருக்கும் அது கிடைச்சது. அதுக்கு ஒரு அமௌண்ட் 12,000மோ என்னமோ அது கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட வாங்கி, என் ஒய்ஃபு குழந்தை பிறந்த கூட எங்களுக்கு கூட 12,000 ரூபாய் கிடைச்சது.
ம்.
அதே மாதிரி லேப்டாப் கொடுத்தாங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு. அது போல வந்து ஸ்கூல்ல வந்து நான் வாங்கியிருக்கேங்க. நான் 12வது 11வது படிக்கும் போது எனக்கு நான் சைக்கிள் வாங்கியிருக்கேங்க.
ம்.
ஏடிஎம்கே பீரியட் தான் அது கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன், சைக்கிள் கொண்டு வந்த இது வந்து.
ம்.
இப்போ அது என்னதான் ஆச்சு? ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு சின்ன சின்ன இதா இருந்தா கூட எல்லாருக்கும் மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது.
ம்.
இது எதுவுமே இப்ப காணமே. அப்ப நான் வந்து பண்ணதை பார்க்கலையான்னு அன்பில் மகேஷ் கேட்டார்னா எல்லா திட்டத்தையும் நிறுத்தி அதை பார்க்கலையான்னு கேட்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
சரிங்க, நீங்க இவ்வளவு சொல்றதுனால கேட்கிறேன். இப்ப ஐயா உதய, அதாவது வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு ஃபார்ம்ல எழுதி நிறைய வாங்கிட்டு இருக்கிறாரு.
இங்கே ஆத்துல போட்டு நான் பார்த்தேன்.
ஓ, அது கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அதே
ஆத்துல போட்டாங்களா? நான் சொல்றதுக்கு முன்னாடியே ஆத்துல போட்டாங்கன்றீங்களே.
அதான் ஆத்துல கறந்து எடுத்து போட்டு பார்த்தேன் ப்ரோ.
இல்ல, அவங்க சொல்றாங்க என்ன அப்படின்னா, இத்தனை லட்சம் ஃபார்ம் வாங்கியிருக்கோம், இத்தனை பேத்துக்கு நாங்க வந்து செஞ்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவங்க 4-4.5 வருஷமா பண்ணாதையே இந்த 7-8 மாசத்துல பண்ணிட போறாங்கன்னு கேட்கிறேன்.
ஓகே ப்ரோ, இப்போ அவங்க பண்ணிட்டாங்கன்னு பண்ணாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்றீங்கல்ல, இப்போ நான் யார்ட்டையா நான் கேள்வி கேட்கிறேன்.
ஆ. ம்.
நான் என்னுடைய ஊர் காங்கேயம், சரியா?
ம்.
காங்கேயத்துல இருந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு ஃபார்ம் போயிருக்கணும் இல்லையா?
ம்.
அவங்கள ஒரு 50 பேரை கூட்டிட்டு வரேன், ஃபார்ம் கொடுத்தவங்கள கூட்டிட்டு வரேன், பண்ணிட்டேன்னு சொன்னாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த 50 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் நடந்திருக்கான்னு கேட்கலாமா?
ம். சரி, அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம கேமராமேனோட அம்மாவே வந்து ஏதோ நிலம் அளக்கிறதுக்கு எழுதி கொடுத்தாங்களாமா, ஏதோ 90 நாள்ல வந்து எடுத்துருவோம்னு சொன்னாங்களாமா.
ம்.
90 நாள் என்ன இடத்த அவங்க பேருக்கு மாத்திக்குவான்னு எழுதி சொன்னாங்களா, இல்ல அவங்களுக்கு அளந்து கொடுத்துருவோம்னு சொன்னாங்களா? அது தெரியலீங்க. ஏன்னா நீங்க அங்கிருந்துல கூப்பிட்டு வரோம், நாங்க கேமராமேனோட அம்மாவே எழுதி கொடுத்தாங்க. அது நிலம் வந்து ஒருவேளை அவங்களே ஆட்டை போட்டுக்கிறதுக்காக அப்படி சொன்னாங்களான்னு தெரியல. அந்த 90 நாள்ல யார் பேர்ல பேர் இருக்குது பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அவர் வந்து dindugal தான், dindugalல ஏதோ வந்து எப்படியோ கவுன்சிலரோ எவனா ஒருத்தன் ஆட்டை போட்டுருவான்னு நினைக்கிறேன்.
இல்ல 90 நாள் இருக்க தேவையில்லை ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிலம் அளக்கறதுக்கெல்லாம் வந்து 1 வீக் எடுக்கலாம், ஒரு 10 டேஸ் 15 டேஸ் கூட எடுக்கலாம், நடக்குது தான்.
ம். ம்.
ஏன்னா அவங்க சர்வே வந்து பிஸியா இருக்கலாம், லேட்டா வரலாம்.
ம். ம்.
90 நாளைக்கு எல்லாம் அங்க இது கிடையாது. ஒருவேளை சட்டத்துல அப்படி இருக்கான்றது எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க பார்த்த வரைக்கும் சர்வேயர் வந்து அளக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம்னா அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள வந்துருவாங்க. நான் திருச்சி சைட்லாம் பாத்தீங்கன்னா கிராம சைட்லாம் சொன்னோம்னா இன்னைக்கு போய் ஆஃபீஸ்ல சொல்லிட்டு வந்தோம், எழுதி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த 2-3 நாள்ல வந்துருவாங்க.
ம்.
அதிகபட்சம் ஒரு வாரத்துல வந்துருவாங்க. அதுக்கு மேலாம் அங்க இது இல்லை.
சரிங்க. இல்ல, அதுதான் அந்த ஃபார்மையே ஆத்துல விட்டாங்களா, இதுக்கு மேல என்னத்த போகுது? அதனால 90 நாள் சொல்லியிருப்பாங்க அவங்க.
மேபி அந்த ஃபார்மை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு டைம் எடுத்துருக்கலாம்.
கண்டுபிடிக்குது. சரிங்க ப்ரோ, நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து நீங்க வந்து உங்களுடைய டைம் வந்து ஒதுக்கிட்டு வந்து நிறைய வந்து சொன்னீங்க, நம்மகிட்ட வந்து பரிமாறி. நம்ம இன்னும் அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ,
இன்னும் அடுத்தடுத்து நம்ம இன்னும் பேசுவோம். ஏன்னா இன்னும் விஜய் வந்து ஒரு சுற்றுப்பயணம் தான் வந்திருக்கிறாரு. இன்னும் அடுத்தடுத்த பயணம் போகும்போது இன்னும் என்னென்ன வரும் அப்படிங்கிறது வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, அடுத்தது வந்து ட்ரெயினே உள்ள விட்டாலும் விடுவாங்க.
வாய்ப்பு இருக்கு ப்ரோ, வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டா போச்சு.
அது டிவிகேக்கு மட்டும் இல்ல, dmk தவிர இது எந்த கட்சி என்ன நடத்தினாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்டா போச்சு, இதே ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தா விட்டுருப்பாங்க இந்நேரம்.
நாளைக்கு நாம் தமிழர்களாம் உங்க ஸ்டேஜ்ல குண்டு வச்சாலும் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தேர்தல் பிரச்சாரம் வந்து ஐயா எடப்பாடி ஐயா வந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு விஜய் அவர்கள். நீங்க வந்து சொல்லிட்டீங்க கண்டிப்பா வந்து ஏடிஎம்கே தான் வெற்றி பெறும், டிவிகே வந்து எதிர்கட்சியா வரும், கண்டிப்பா அடிச்சு சொல்றீங்க.
அதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் 2026ல என்ன நடக்குது அப்படின்னு. கண்டிப்பா ஏடிஎம்கே வந்து ஆட்சி அமைக்கும், எதிர்கட்சியா வந்து டிவிகே வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அது வந்து வரலாம், வராம கூட போகலாம். ஆனா உங்களுடைய கணிப்பு வந்து கண்டிப்பா டிவிகே தான் வந்து எதிர்கட்சியா வரும், ஏடிஎம்கே வந்து ஆளுங்கட்சியா வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் 2026ல எப்படி சூழ்நிலை அப்படிங்கிறது. ஓகே ப்ரோ, காங்கேயத்துலேருந்து நாங்கள் இன்வைட் பண்ணதுக்காக எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு அரசியலை பற்றி ஒரு நீங்கள் ஒரு பொது மனுஷனாக இருந்தாலும் அரசியலை பற்றி நீங்கள் வந்து இவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்கீங்க. திரு சிவா அவர்கள் வந்து சொன்னது வந்து ஏதாவது கருத்து இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்களுக்கு டைம் ஒதுக்குனதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி ப்ரோ.
நன்றி நன்றி ப்ரோ.
அப்படியே ஏதாவது தப்பா பேசியிருந்தா எடிட்டிங் எதுவும் எடுத்துருங்க ப்ரோ, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது
அப்படியெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ப்ரோ. கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகுவீங்க.
ப்ரோ.
இன்னும் 2-3 பேட்டியில் கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆயிருவீங்க
நான் வரமாட்டேன் ப்ரோ. ஏதாவது தப்பா இருந்தா எடுத்துருங்க ப்ரோ.
கண்டிப்பாக bro. Thank you thank you.
Thank you thank you.
ம்.